ஹலோ மக்களே, நம்ம இப்போ பாடி சரவணா ஸ்டோர் தான் வந்திருக்கோம். லெஜண்ட் சரவணா. இங்கே சுடிதார் செக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இன்றைக்கி ரம்ஜானுக்காக எல்லாம் போட்டிருக்காங்க. செலெக்ஷன் பாருங்கள், நல்லாயிருக்கு கலெக்ஷனு. இங்கே ரெடிமேட் நல்லா இருந்தது, ரெடிமேடாக இருந்தது. எல்லாம் ஃபேண்ட்டு, ஷாலு, டாப்புன்னு சைஸ் வரையாக இருந்தது, நல்லா இருந்தது பாருங்கள். XXL 3XLன்னு இருந்தது. நல்லா கலெக்ஷன் நல்லா இருந்துச்சு. இப்போது இந்த கலெக்ஷன்லாம் பாருங்கள், 1000க்கு மேலே தான் எல்லா ரேட்டும். 1700 அப்படி தான் இருந்தது. இந்த சுடிதார்லாம் நல்லா டிசைன் ஒர்க்காக இருந்தது சுடிதாரு. இது என்ன மாடல் தெரியல, இதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, தெரிஞ்சால் சொல்லுங்கள். நல்லா புது புது டிசைனாக இருந்தது, நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் ரேட்டும் அதிகமாக இருந்துச்சு, 2000 கிட்டே இருந்தது. எல்லா கலெக்ஷன் நல்லா இருந்ததுங்க. ஆனால் இந்த எல்லோ பாருங்கள், எல்லோ கலரு இது நல்லா இருந்தது மாடலு. நல்லா பக்கத்துலேயே அது க்ரீன் மாதிரி இருந்தது. இது ஒரு க்ரீன் கலரு. இந்த சுடிதார் நல்லா இருந்தது பாருங்கள். இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. நிறைய பேர் இந்த கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது புது மாடலாக இருக்குன்னு நல்லா எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கலர்ஸும் நல்லா இருந்து பாருங்கள். இதெல்லாம் ரேட் அதிகமாக இருந்துச்சு, 3000 கிட்ட இருந்தது. நான் போகிறப்போ ரொம்ப கூட்டம் இல்லை, பரவாயில்லாம தான் இருந்தது. சாட்டர்டே சண்டே தான் கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பரவாயில்லைங்க, கூட்டம் கம்மியாக தான் இருந்தது கூட்டம்லாம். இந்த ட்ரெஸ் பாருங்கள், நல்லா லாங் ட்ரெஸ் சொல்லுவாங்க, லாங் சுடின்னு இருக்கும், அது மாதிரி தான் இருக்குது. கிராண்ட் வெட்டிங் அது மாதிரி போடுவாங்களே, இந்த ட்ரெஸ் நல்லா இருந்தது. இந்த ட்ரெஸ் ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. 1000 மேலே தான் அந்த ரேட்டு. நல்லா க்ரீனு சூப்பராக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. ஷாலு தனியாக இருந்தது, டாப்பு ஷால் பேண்ட் இருந்தது. நல்லா பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ்லாம் பாருங்கள், இது ஸ்டோன் ஒர்க்லாம் இருந்துச்சு இதில். இதுவும் லாங் ஃப்ராக் மாதிரி தான் இருந்தது. நல்லா நிறையா இருந்துச்சு. இதெல்லாம் கலர்ஸ் நல்லா இருந்தது பாருங்கள். எப்போவுமே சாரீ செக்ஷன் போய் போடுவேன். இன்றைக்கி சாரீ செக்ஷன் போனேன், கொஞ்சம் ஒரு செகண்ட் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் சுடி செக்ஷன் போகலாம் அப்படின்னு இப்போ வந்தேன். சுடிதார் எதனா புதுசாக வரும் அப்படின்னு நினச்சி வந்து பார்த்தேன்.
இந்த ட்ரெஸ் பாருங்கள், கோட்டு மாடலு. உள்ள டாப் ஒயிட் கலர் இருந்தது, மேலே கோட்டுலாம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. 700க்கு மேலே தான் ரேட் இருந்தது. அப்படியே நம்ம மெட்டீரியல் செக்ஷன் வந்துட்டோம். அது பாருங்கள், அது மெட்டீரியல் நல்லா இருந்தது. கலர்ஸ்லாம் நல்லா இருந்தது பாருங்கள். அதுவும் 1+1 போட்டிருந்தாங்க மெட்டீரியலு. இது வந்து ஒயிட் கலர் இருந்தது, கேரளா மாடல்னு நினைக்கிறேன். இந்த சுடிலாம் இங்கே ஒரு ஆஃப் சைடெலாம் இருந்தது. இதில் கலர்ஸ்லாம் நல்லா இருந்தது. 3000 அப்படி போட்டிருந்த ரேட்லாம். ரம்ஜானுக்காக நல்லா போட்டிருந்தாங்க ட்ரெஸ்ஸுங்கெல்லாம். இதுவும் மெட்டீரியல் தான். இது லைட்டிங் மேலே கம்மியாக இருந்துச்சு, அதான் அப்படி இருக்குது. கலர் லைட்டாக இருக்குது, இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. மேலே லைட்டே இல்லை, வெளிச்சமாக இல்லாமல் லைட்டாக இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. மெட்டீரியல் ஆனால் நல்லா இருந்துச்சு அங்கே. ஓகேங்க, அவ்வளோதான் Ramzan collection. Okay bye, next video பார்க்கலாம்.